Hi friends, welcome back to my channel Dhanya's world. So இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோவோட வந்திருக்கோம். ஆல்ரெடி அன்பாக்ஸ் பண்ணிட்டேன், பட் இப்போ மறுபடியும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து மீஷோலேருந்து நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு ட்ரெண்டான சுடி தான். நீங்கள் ஆல்ரெடி நிறைய பார்த்துருப்பீங்க. பட் நான் வந்து ட்ரெண்ட் அவுட் ஆகிற சமயத்தில் தான் இதை வாங்கியிருக்கேன். தெரியல, திடீர்னு இது மேலே ஒரு ஆசை. ஸோ இதை வந்து நான் என்ன ரேட்க்கு வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. ஃபேனு நம்மளுக்கு சரி பண்ணுது. ஸோ பாருங்கள், நல்லா ஃபுல் ஒரு லென்த்தி தான். நான் வந்து எல் போட்டிருந்தேன். ஆக்சுவலாக என்னோடது வந்து எம் ஆர் எஸ்ஸே ஓகே தான். பட் எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் எல்லே போட்டேன். வேணால் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. இதுதான் அதோட ஷால். ஷாலும் ஓகே தான். அந்த அளவுக்கு ஒரு பெரிய லென்த் இல்லை, பட் ஒரு நார்மல் டீசெண்டான அளவுக்கு ஒரு லென்த் இருக்குது. அண்ட் இதோட சூப்பர் ஒரு ப்ளஸ் என்னென்னா, இப்படி இந்த பார்டரில் வந்து இந்த லேஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது நல்லா கொஞ்சம் அட்ராக்டாக இருக்குது. இந்த கைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இன்னும் ஒரு சில பேஜில் வந்து ஃபோர் டென் ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் கூட இருக்குது. நான் வந்து த்ரீ ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டிருந்தேன். கிளாத் வைஸும் ஓகே, நல்லாயிருக்கு. லென்த் வைஸும் நான் ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் வந்து வச்சு பார்த்தேன், எனக்கு வந்து ஃபுல்லாகவே கவர் ஆகுது. ஆக்சுவலாக நான் வந்து எல் போட்டேன். எனக்கு வந்து எஸ்ஆர்எம்ஏ போட்டிருக்கலாம், ஆனால் எல் போட்டிருக்கேன். உங்களுக்கு இவ்வளோ நேரம் நான் சுடியை திருப்பி காமிச்சிருக்கேன், அதுதான் ஹைலைட். எனக்கு ரொம்பவே இது பெருசாக இருக்கும் பார்க்கும்போதே தெரியுது. பட் ஆர்டர் போட்டாச்சு, நம்ம நமக்கு தேவையான மாதிரி ஆர்டர் பண்ணிப்போமே. இது ஒரு குட்டி டிசைனாக இருந்தாலும் இது வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. நல்ல ஒரு ஒயிட்டில் நல்ல ஒரு பிரைட்டான கலர்ஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.